அன்பார்ந்த உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசி நேயர்களுக்கு ஆடி மாத பலாபலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் 2025ஆம் ஆண்டு ஆடி மாத பலாபலன்கள். ஆடி மாதத்தில் மகர ராசிக்கு எப்படி இருக்குது? இவ்வளோ நாளாக பார்த்தோம்னா ஏழரை சனி, கடந்த 7.5 வருஷமாக பாவம் படாத பாடு, எதுலேயும் ஒரு முன்னேற்றம் இல்லை, தொட்டதில் பூரா நஷ்டம். நஷ்டம் மட்டும் இருந்தால் பரவாயில்ல, தேவையில்லாத மனக்கவலைகள், விபத்துக்கள், உடல் உபாதைகள், மருத்துவ செலவு, யாரா பண்ண தப்புக்கு நாம் பதில் சொல்லிட்டு நம்ம மேலே ஒரு பேட் ஒப்பீனியன், இந்த மாதிரிலாம் பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்தீங்க 7.5 வருஷமாக. இவ்வளோதான் துன்பம் அப்படிங்கிறதே சொல்கிறதுக்கு இல்லை, அவ்வளவு துன்பங்கள். வியாபாரத்தில் கூட்டு தொழில் செஞ்சீங்க, அதில் நஷ்டம். தனியாக செஞ்சு பார்த்தீங்க, அதில் பிரச்சனை. அல்லது வேலைக்கு போய் பார்த்தீங்க, அதில் பிரச்சனை. படிக்கும் போதே பாதி பிரச்சனை, டிஸ்கண்டினியூ எஜுகேஷன், திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, பிரிவுகள், கடன் தொல்லைகள், இந்த மாதிரி ஒன்று போனால் ஒன்று அடிக்க மேலே அடி விழுந்துட்டே இருந்தது. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த ஆடி மாதம், இந்த மாதம் சில கிரக பயிற்சிகள், கிரக மாறுதல்கள் அப்படிங்கிறதெல்லாம் நடக்குது. அந்த மாறுதல்கள் மூலமானாச்சும் நமக்கு ஏதாவது நன்மைகள் கிடைக்குமா, நன்மைகள் நடக்குமா அப்படிங்கிறத தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அப்போது அந்த ஆடி மாதம் 2025ஆம் ஆண்டு மகர ராசிக்கு உண்டான கிரக நிலவரங்கள், கிரகம் எங்கே இருக்குது, இங்கங்கே இந்த கிரகங்கள் இருந்தால் என்னென்ன நன்மைகளை நமக்கு செய்யும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அப்போது ஆடி மாதத்தில் ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு சஞ்சரிக்கிறார், 3ஆம் இடத்துல சனி சஞ்சரிக்கிறார், 4ஆம் இடத்துல எந்த கிரகமும் இல்லை, 5ஆம் இடத்துல எந்த கிரகமும் இல்லை, 6ஆம் இடத்துல பார்த்தால் 3 கிரகம், புதன், குரு, சுக்கிரன். அதாவது புதன், குரு, சுக்கிரன், இந்த 3 கிரகமுமே 6ஆம் இடத்துல சஞ்சரிக்குது. 7ஆம் இடத்துல சூரியன், 8ஆம் இடத்துல கேது, 9ஆம் இடத்துல செவ்வாய். இது இந்த மாத கிரக நிலவரங்கள். அப்போது நமக்கு பலவிதமான கஷ்டங்கள், துன்பம், துயரங்களோடு தான் இருக்கும். அதாவது என்ன கிரகம் மாறி என்னென்ன நன்மை தீமைகள் செஞ்சு மாறினாலுமே இந்த கஷ்டங்கள்ங்கிறது முழுமையாக நமக்கு யாருக்குமே ஒரு விடிவு காலம் முழுமையாக தீர்ந்துருச்சு, நமக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் நம்ம இல்லை. அப்போது ஒவ்வொரு மாதமும் கிரகங்கள் மாறும். அப்போது இந்த மாதம் மாறும் பொழுது நமக்கு என்ன நன்மைகளை கொடுக்குது, என்ன தீமைகளை கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்கறது தான் இந்த பதிவு. அதில் இந்த இடத்துல என்னென்ன கிரகம் இருக்குங்கிறத நான் சொல்லிட்டேன். அதில் 2ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல பார்த்தால் குடும்பம், வாக்கு, தனஸ்தானம்ங்கிற இடத்துல குடும்பஸ்தானத்திலே ராகு. குடும்ப அமைப்புகளில் கொஞ்சம் சிறு சிறு சண்டை சச்சரவுகள், சலனங்கள், மனக்குழப்பங்கள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுகள், தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாகலாம். சொந்த பந்தம் வருகையினால் பிரச்சனை, மூன்றாவது நபர்கள் தலையீட்டால் பிரச்சனைகள், அந்த மாதிரி அமைப்புகள், நண்பர்களால் பிரச்சனைகள் உண்டாகலாம். அதனால் குடும்பத்தில் ஒரு தேவையில்லாத பிரிவுகள், குழப்பங்கள், நாம் பேச்ச அவங்க கேட்கல, அவங்க பேச்ச இவங்க கேட்கல, இப்படியெல்லாம் ஒரு மனசுக்குள்ளே போட்டு புழுங்கிக்கிறது, இதெல்லாம் நடக்கும். பேச்சினாலும் கலகம், வாய் பேச்சினாலும் சண்டை வந்துடும். ஒன்றுமே இருக்காது, ஏதோ ஒன்று பேசப்போ ஏதோ ஒன்று பேசி பெரிய சண்டையாகி அது பல கால நட்பு தொடர்புகளை பிரித்து விட்டுரும். அந்த மாதிரி அமைப்பு கொடுக்கும். அதே சமயம் தேவையில்லாத கெட்ட நண்பர்கள், கெட்ட சகவாசம், கெட்ட தொடர்புகளை ஏற்படுத்துவர். உடல்நல ரீதியாகவும் பிரச்சனை, அடிக்கடி உடல்நலம் பாதிக்கப்படும், மருத்துவ செலவுகள் கைகூடும், அந்த மாதிரி இருக்கும். மூன்றாம் இடத்துல சனி மிகச்சிறப்பு. ராசிநாதன் 3க்கு வர்றது நல்லது. சனியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடம், ஆறாம் இடம், 11ஆம் இடத்துக்கு மட்டும்தான் நல்லது பண்ணுவார். நன்மைகள் அதிகரிக்கும். தொழிற்சாலைகள், factory, refinery, industries, oil mill, எண்ணெய் சம்பந்தமான தொழில்கள், petrol bunk, leather work, lathe work, rubber work, welding work, building construction, hardwares, இந்த மாதிரி கடை வச்சுருக்கிறவங்க, பில்டிங் உபகரணங்கள் இது வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், உரம், பூச்சி மருந்து, ரசாயனம் இந்த மாதிரி துறையில் சாதிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நன்மைகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். 4, 5 ஒன்றும் இல்லை. ஆறாம் இடத்துல புதன், குரு, சுக்கிரன். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். இல்லாட்டி கல்வியில் சிறப்பாக இருக்காது, கல்வித்துறையில் தடைபடும். உத்தியோக ரீதியாகவும் தனியார் துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், வங்கி ஊழியர்கள், நிதி நிறுவனத்தில் பணியாற்றக்கூடியவர்கள், ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் குரு மறைஞ்சிடறார். அதனால் உங்களுடைய பெயர், புகழ், திறமை, வித்தையெல்லாம் மறைக்கப்பட்டு வேற ஒருத்தருக்கு கொடுக்கப்பட்டுரும். கடினமாக உழைச்சாலும் உழைப்பிற்குண்டான ஊதியம் அப்படிங்கிறது கிடைக்காது. கஷ்டப்படணும், தேவையில்லாத கெட்ட பேர் தான் வரும். கல்வி, உத்தியோகம், வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் இதில் எச்சரிக்கை தேவை. ஏழாம் இடத்துல சூரியன், திருமணஸ்தானத்தில் சூரியன், திருமண பேச்சுங்கிறது தடைபடும். லவ் எதாவது பண்ணியிருந்தால் டிஸ்கனெக்ட் ஆகும், டிஸ்கண்டினியூ ஆகும், பிரேக்கப் ஆகும். தகப்பனார் உடல்நலக்கேடு, தகப்பனாருக்கு மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறதும் கொடுக்கும். எட்டாம் இடத்துல கேது, கணவன் மனைவிக்குள்ளேயும் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவு, தேவையில்லாத பிரிவுகள், கவலையான ஒரு நேரம், குடும்பம் நடத்துகிறதே கஷ்டமாக இருக்கும்.
இந்த மாதிரி பிரிந்து வாழுதல், இதெல்லாம் கேது இருக்கு. அது போக ஒரு நீதிமன்ற பிரச்சனைகள்ங்கிறத கொடுப்பார். அதே சமயம் இயல், இசை, நாடகம், ஜோதிடம், சினிமா, பத்திரிகை, ப்ரெஸ், மீடியா, விளையாட்டுத்துறை, கேளிக்கை, ஆன்மீகத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை. 9ஆம் இடத்துல செவ்வாய். உணவு, சுகாதாரம், மருத்துவம், காவல்துறை, இராணுவம், தொல்லியல் துறை, நெடுஞ்சாலை பணியாளர்கள், கட்டுமான பணியாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்மை. விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படும். பொதுவாக மகர ராசின்னு பார்த்தோம்னா இந்த மாத பலாபலன்களில் ஒரு 90% நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 90% நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கும் 90% நன்மைகள், சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கு 80% நன்மைகள் ஏற்படும். இந்த மாதம் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் 10ஆம் நாள் சனிக்கிழமை மாலை 6:14 முதல் ஆடி மாதம் 12ஆம் நாள் திங்கட்கிழமை இரவு 2:29 வரை இந்த சந்திராஷ்டமம் நடக்குது. அந்த நேரத்தில் முக்கியமான பணிகளை தவிர்த்து இறை வழிபாடு மேற்கொள்வது மிகவும் அவசியம். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் இளம் சிவப்பு, அனுகூலமான திசை வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் 7. வணங்க வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. பெருமாளை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிகரல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. அன்பார்ந்த நெக்ஸ்ட் ஜென் நேயர்களே, நாம் இது வரைக்கும் பார்த்தது அப்படிங்கிறது ஆடி மாத பலாபலன்கள். அதாவது 2025ஆம் ஆண்டு விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் 12 ராசிகளுக்கும் இப்படியெல்லாம் தான் இருக்கும் அப்படிங்கிறத நாம் பல நூல்கள்லேருந்து இந்தந்த கிரகங்கள் இங்கெங்கெல்லாம் இருந்தால் என்னென்ன பலன்களை தான் கொடுக்கும் அப்படின்னு 18 சித்தர்கள், அதில் புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் ஒருவர் முறையாக இந்த கிரக அமைப்புங்கிற நூல், கிரக நிர்மாண பத்திரிக்கான்னு பேர் அதுக்கு, அந்த நூலிலிருந்து எடுக்கிறது தான். இந்தந்த இடத்துல இந்தந்த கிரகங்கள் இருந்தால் இன்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத அந்த சித்தர்கள் சொன்ன வழியிலிருந்து எடுத்து உங்களுக்கு பலன்களாக வழங்கியுள்ளோம். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது போக அவரவர்கள் சொந்த ஜாதகமும் ஒரு முறை பார்க்க வேண்டும். ஏன்னா இது பொதுவான பலன்களோடு முடிஞ்சிருது. இந்த பயிற்சிகள் இங்கே இருந்தால் இந்த பலன்கள். சொந்த ஜாதகத்தில் 12 கட்டத்தில் என்னென்ன கிரகம் எங்கே இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அதில் எங்கே இருக்கோ அதுதான் நம்ம தலைவிதி, நமக்கு என்ன உண்டோ அது செய்யும். பொதுவான 11 பலன்கள்ங்கிறது காம்பவுண்டு மாதிரி, சொந்த ஜாதகங்கிறது தான் வீடு மாதிரி, ஓன் ஹவுஸ். இப்போ அதில் ஏதாவது குற்றம், குறைகள், தோஷங்கள் அப்படின்னு ஒன்று இருந்தாலே, ஒரு ஜாதகத்தில் ஒரு தோஷம் அப்படின்னு இருந்தாலே எல்லா கிரகமும் படுத்துடும், எதுவும் வேலை செய்யாது.
அப்போது என்ன தோஷம் இருக்குது, எதனால் நம்ம நல்ல நேரம் வந்தும் சனி பயிற்சி நல்லா இருக்குங்கிறான், குரு பயிற்சி நல்லா இருக்குங்கிறான், ராகுகேது பயிற்சி நல்லா இருக்குங்கிறான், ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது நமக்குன்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க, கேட்பாங்க. உனக்கு நல்லா இருக்கா, உன் ஜாதகம் நல்லா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அதில் ஏதாவது சின்ன ஓட்டை இருந்ததுனால் இதெல்லாம் நல்லா இருந்தாலும் நமக்கு எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்காது. அதனால் நம்ம சொந்த ஜாதகத்தை ஒரு முறை வாழ்க்கையில் பார்க்கணும். பார்த்து தெரிஞ்சுண்டு அதில் என்ன பரிகாரமோ அதை முறையாக பண்ணிட்டோமே ஆனால் வாழ்வு பூரா, வாழ்க்கை பூரா நமக்கு நல்லா இருக்கும். யாருக்கு மோசமாக இருந்தாலும் நம்ம இந்த தோஷத்தை கழிச்சிட்டோம், நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு தைரியமாக நடமாடலாம். அதற்கு நீங்கள் பண்ண வேண்டியது அடியனுடைய தொலைபேசி எண்ணான 9865098370 9865098370 இந்த எண்ணிற்கு தாராளமாக எப்போ வேணாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் சொந்த ஜாதகத்தை முழுமையாக பார்த்து எல்லா பலாபலங்களையும் தெளிவாக தெரிந்து கொண்டு அதற்குண்டான பரிகாரங்களையும் செய்து கொண்டு நவக்கிரகங்களுடைய ஆசீர்வாதங்கள் தங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.